ஆட்டோகிராஃப் திரைப்படம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம் என பல மொழி திரைப்படங்களில் நடித்துள்ளவர் தான் நடிகை கோபிகா. இவர் தமிழில் ஆட்டோகிராஃப், தொட்டி ஜெயா, எம்டன் மகன், கானா கண்டேன் உள்ளிட்ட பல வெற்றி படங்களிலே நடித்திருக்கிறார். கோபிகா கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அஜிலோஸ் சாக்கோ என்பவரை திருமணம் செய்திருக்கிறார். இவர்களுக்கு இரண்டு குழந்தைகளும் இருக்கிறாங்க. திருமணத்திற்கு பின் கோபிகா குடும்பத்துடன் மட்டுமே நேரத்தை செலவித்துக் கொண்டிருக்க பின்பு எந்த ஒரு திரைப்படங்களிலும் நடிக்கவில்லையா. தற்போது இந்நிலையில் கோபிகாவுடைய தனது குடும்பத்துடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் தற்போது இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. அதை பார்த்த இணையதளவாசிகள் ஆட்டோகிராஃப் படத்திலே நடித்த கோபிகாவா இது அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை இன்னும் வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. அது மட்டுமல்லாமல் ஆட்டோகிராஃப் திரைப்படத்திற்கு பின்பு கோபிகாவிற்கு நல்லதொரு வாய்ப்பு தமிழ் சினிமாவிலே அமையும் அப்படின்னு சொல்லித்தான் அவருடைய ரசிகர்கள் அனைவருமே எதிர்பார்த்தாங்க. இருந்த போதிலுமே கோபிகாவிற்கு அந்த அளவிற்கு வா சரியான படங்கள் அமையலை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.